Welcome to Vanitha Kannan channel. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னாங்க, சூப்பரான சிக்கன் பிரியாணி தாங்க பண்ண போகிறோம். சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அரை கிலோ ஜீரக சம்பா அரிசி வந்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்காங்க. அதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கலாங்க. பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ, மராட்டி போக்கு, கல்பாசி, பிரியாணி இலை, ஏலக்காய் இதெல்லாம் தாளிக்க எடுத்துக்கலாம். பாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு கையளவுக்கு புதினா, கட் பண்ண 5 மீடியம் சைஸ் தக்காளி, 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 4 ஸ்பூன் தயிர், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் போட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயோட கலர் வந்துட்டு ப்ரௌன் கலரில் மாறணும். இப்போ பாருங்கள், ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கை அளவுக்கு புதினா இலை ஆட் பண்ணிக்கலாம். இதிலே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸ்பூன் மிளகாய் தூள் எண்ணெயிலேயே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பிரியாணிக்கு நல்லா கலர் கொடுக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்துட்டு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி பேஸ்ட் மாதிரி வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் அரை கப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வைங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா சிக்கன் வந்துட்டு நல்லா அந்த மசாலாவோட நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் வந்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் வந்து முக்கால்வாசி நல்லா வேகணும். அந்த அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஜீரக சம்பா அரிசி வந்துட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், பிரியாணி நல்லா வெந்துட்டுருக்கு. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொஞ்சம் சுண்டி வந்துருச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம தம் வச்சிடலாம். தட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி அது மேலே வச்சிடலாம். இப்போ வந்து அடுப்பு சிம்மில் வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இங்கே பாருங்கள், அரிசி உடையாமல் சூப்பரான ஜீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.